சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டம் படவேடு அப்படின்ற ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். மலைக்கு மேலே மிக உயரமான ஒரு சிவலிங்கத்தை நம்ம இப்போது பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வாங்க போகலாம். ரொம்ப தூரம்லாம் இல்லை, கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது நம்ம சிவலிங்கம். ரொம்ப ஒரு கரடுமுரடான பாதை தான். ஸோ ஏறும்போது கொஞ்சம் சேஃபாக ஏறி வரணும் நம்ம. கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் இந்த இடத்துல ஃபேமிலியாகவே இங்கேயே இருக்காங்க. ஆளுங்க வீடு கட்டி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வாழ்வாதாரத்தில் அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. மலைக்கு மேலே தான் இருக்கார் அவர் சிவபெருமான். ரொம்ப உயரமான சிலை. தனிய இரவு நேரங்கள்லாம் இந்த பக்கம் கோவிலுக்கு வரக்கூடாது. இங்கேயுமே ஒரு வீடு கட்டியிருக்காங்க, மலைக்கு மேலே வீடு கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் யாரும் இல்லை, தற்சமயம் வந்து லாக் பண்ணி தான் வச்சுருக்காங்க. போகும்போது நிதானமாக சுற்றி என்னென்ன இருக்குது எல்லாமே பார்த்துட்டு போங்க. ஏன்னா ரொம்ப ஒரு ஹில்ஸ் பிளேஸ், மலைப்பகுதி இது, அதனால தான் சொல்கிறேன். கொஞ்சம் மூச்சு வாங்குற நிலமை தான். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன முருகர் சிலை மாதிரி விநாயகர் கோவில் வச்சுருக்காங்க அந்த இடத்துல. ஸோ விநாயகர் தான் அந்த இடத்துல வந்து இன்னும் சிலைகள் வைக்கல, தற்சமயம் ஸ்டார்ட் பண்ணி மட்டும் அப்படியே வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா பருவதமலை, இது சாரி பருவதமலையில் படவேடு, படவேடு பக்கத்தில் தான். இதை வந்தாச்சு, கொஞ்சம் தூரத்தில் வந்தாச்சு. இது ஃபுல்லாக மலைப்பகுதி தான், சரிங்களா. மேலே வரைக்கும் நடைபாதை மாதிரி சிம்பிளாக போட்டிருக்காங்க. இது நடைபாதையில் கல் ஓடை மாதிரி இருக்குது. இந்த இடத்துல தான் இப்போதைக்கு நம்ம தற்சமயம் போயிட்டுருக்கோம். பக்கத்தில் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம இந்த கோவிலுக்கு வந்ததில்லை, இதுதான் முதல் முறை. இவ்வளோ பெரிய ஒரு சிவலிங்கம் அங்கே இருக்குதுன்றது எனக்கும் தெரியாது. எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார். அதன் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். கீழே இருந்து பார்க்கும்போது ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சிச்சு ஆக்சுவலாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நடக்கவே முடியல, அந்த அளவுக்கு மேலே ரோடு இப்போ ஸ்டெப்ஸ் மாதிரி இருந்தால் கூட நமக்கு தெரிஞ்சிருக்காது இதனுடைய இது. இங்கே எதுவுமே கிடையாது.
இங்கேருந்து பார்த்தோன்னா இந்த பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது இந்த பக்கம் போலூர், இந்த பக்கம் சந்தவாசல். சரிங்களா? இது வந்து சந்தவாசலோட பெரிய மலை. இதுதான் பர்வதம். இது பர்வதமலைன்னு சொல்கிறோம் பாருங்க. இது சந்தவாசல் மலை. இதான் சந்தவாசல். இந்த பக்கம் போலூர் சைடு. நம்ம இரண்டுத்திற்கும் இடையில படவேடு ஸ்ரீ ரேணுகாம்பாள் சுவாமி இருக்கிற இடத்துல தான் வந்து அது பக்கத்தில் ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மலைக்கு மேலே ஏறிட்டுருக்கோம். வாங்க போகலாம். கொஞ்சம் தயவுசெய்து வரும்போது தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த இடத்துக்கு வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு பாட்டிலில் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்திலே ஒரு மழைநீர் சேகரிப்பு தொட்டி மாதிரி வச்சுருக்காங்க. அந்த காலத்தோட இது கட்டமைப்பு தான் இது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழைநீர் சேகரிப்பு தொட்டி மாதிரி இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இது இப்போது காலப்போக்கில் அது எதுவும் இல்லை, தற்சமயம் அப்படியே தான் இருக்குது. ஆள் நடமாட்டம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இந்த அளவுக்கு செடிகள் வளர்ந்துருக்குதுங்க வாய்ப்புகள் இல்லை. அங்கே தெரியுது பாருங்கள் லிங்கம், அது தெரியுதுங்களா? எவ்வளோ பெருசு பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டிலே இந்த அளவுக்கு பார்த்துருக்க முடியாது. இது பல வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த லிங்கம் அங்கே தான் இருக்குது. நம்ம இப்போ ரீசெண்டாக வந்து வேலூரில் கூட நம்ம ஒரு பெரிய லிங்கம் கட்டிகிட்டு இருக்காங்க, சேலத்தில் ஒரு பெரிய லிங்கம் கட்டிகிட்டு இருக்காங்க, நம்ம வந்து கொஞ்சம் தெரிஞ்சிருக்கோம். என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1000 1500 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த லிங்கம் இங்கே இருக்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா இது ஒரு மலைப்பகுதி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் சூழ்ந்த நிலையில் இருக்கிற காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா இது யாருக்கும் அவ்வளோ தெரியப்படுத்தலை. இப்போ நம்ம யூடியூப் சேனல் மூலிமா எல்லாருக்குமே இதை வந்து நம்ம தெரியப்படுத்துகிறோம். வாங்க போகலாம். இந்த கோவிலோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். மக்கள் சப்போஸ் இங்கே வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் சேஃபாக தான் வரணும். ஏன்னா யாருமே இல்லை. நான் வந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் 2 மணி. நம்ம அந்த கோவிலுக்கு வர நேரம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மதியம் 2 மணி. மேலே வந்து அர்ச்சகர் இல்லை யாருமே இந்த இடத்துல கிடையாது. நம்மளே தான் போயிட்டு சாமியை பார்க்கணும். வந்தாச்சு, ரொம்ப கிட்ட நெருங்கியாச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். தண்ணி கூட எடுத்துகிட்டு வரல, ரொம்ப ஒரு மூச்சு வாங்குற ஒரு சுச்சுவேஷனு, ரொம்ப டயர்டாகிடுச்சு. கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. கீழேருந்து பார்க்கும்போது எங்கே தெரியுது பாருங்கள், இங்கே தெரியுது இல்லைங்களா? ஏதோ ரோடு இங்கே போகிற பைபாஸ் ரோடு. இந்த பைபாஸ் ரோடு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம். இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம் தான். சந்தவாசல் படவேடுனாவே நமக்கு வாழை மரம் ஞாபகம் வரும் இல்லையா? வாழைப்பழம், வாழை மரம், இந்த வாழை இலை அதனுடைய இங்கே விளைச்சல் தான் அதிகம். அதுதான் எல்லாமே இந்த இடத்துல வந்து பண்ணிகிட்ருக்காங்க. சரி வாங்க போவோம். மேலே வந்தாச்சு, சிவபெருமானை பார்க்குறதுக்கு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப டிஃபிகல்ட்டு தான். ஏன்னா நம்ம அடிவாரத்துலேருந்து மேலே வரைக்கும் வந்தாச்சு.
ஸோ இந்த இடத்துல போகும்போது நம்ம கொஞ்சம் சேஃபாக போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே யாரும் கிடையாது, ஒரு உதவின்னு கூட இங்கே யாரும் வரமாட்டாங்க. பட் ஆனால் மூலிகை நிறைந்த இடம், எல்லா வகையான செடிகளும் இந்த இடத்துல இருக்குது. கிட்ட வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். கிட்ட வந்தாச்சு. சிவபெருமான் பார்க்க போகிறோம். ரொம்ப தூரத்தில் இல்லை, இது இங்கே தான் இருக்கார். ரொம்ப தூரம்லாம் கிடையாது, பக்கத்துலேயே வந்தாச்சு. பக்கத்தில் விட இன்னும் பக்கத்துலேயே வந்துட்டுன்னு கூட சொல்லலாம். ஐயா அந்த இடத்துலேயே பார்த்தாச்சு, இங்கே பார்த்தாச்சு ஐயாவை. ஓம் நமச்சிவாய். பாருங்கள் எப்படி இருக்கார் பாருங்கள். சுயம்பா இதே இடத்துல இவர் உருவானவர். தெரியுதுங்களா எவ்வளோ பெருசாக இருக்காருன்ட்டு? வாங்க மேலே போவோம். எப்படியோ இறுதிக்கட்ட நிலையில் நம்ம இந்த மலைக்கு மேலே சுமார் ஒரு 160 160ன்றதை விட ஒரு 360 ஸ்டெப்ஸ் இருக்கும். அவ்வளோதான். கொஞ்சம் தூரத்துலேருந்து நம்ம திறந்து வந்தாச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சுமார் என்னை விட ரொம்ப ஹைட்டான, எவ்வளோ அடி சொல்கிறதுனா குறைஞ்சபட்சம் ஒரு 25லேருந்து 26 அடி இருக்கும் இந்த சிவலிங்கத்தோட ஹைட்டு. எவ்வளோ பெருசில் சுயம்பா உருவாகிருக்கிற ஒரு சிவலிங்கம் தான் இவர். இங்கே பார்த்தாவே தெரியும், இது வந்து செஞ்சது கிடையாது, சுயம்பா உருவான லிங்கம் தான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வெறும் கருங்கற்கள் தான். அந்த காலத்தில் செய்யப்பட்ட ஒரு இதாக சுயம்பா அங்கே வந்து உருவாயிருக்காரு. காலப்போக்கில் இந்த இடத்துல யாரும் வர்றது கிடையாது, இந்த கோவிலுக்கு மேலே யாரும் வர்றது கிடையாது. மக்கள் வழிபாட்டுட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி இங்கே யாரும் கிடையாது. இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ படவேடு ரேணுகாம்பாள் ஆலயம் தான் இது சுற்றி. அதுதான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு டெம்பிள்னு சொல்லுவாங்க. இதுக்கு பக்கத்துலேயே முருகர் கோவில் இருக்குது. இந்த பக்கத்துலேயே முருகர் கோயிலும் பார்க்கலாம். எவ்வளோ பெரிய ஒரு லிங்கம், அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி இருக்கிறது யாருக்குமே தெரியாது. இதன் மூலியமாக நம்ம தெரியப்படுத்துகிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ரேணுகாம்பாள், இந்த இடத்துல ஸ்ரீ ரேணுகாம்பாள் சுவாமி வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ரேணுகாம்பாள் தான், காளியாக ரேணுகாம்பாள்னு தெரியல, ரேணுகாம்பாள் சுவாமி இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் ரேணுகாம்பாள் சுவாமி இந்த இடத்துல நவகிரகங்களோட இங்கே வந்து உட்கார வச்சு கூரைகள் அமைப்போடு வச்சு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பண்டிகை நாட்கள் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பூஜைகள் நடைபெறும் தான் தெரியுது. ஏன்னா பார்க்கும்போதே தெரியுது, எல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. பூஜை நாட்களில் அனைத்து விதமான பூஜைகளும் இந்த இடத்துல நடக்கும். மிக ஓசையுடன் கூடிய அந்த காலத்து செய்யப்பட்ட மணிகளும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உபயம் ஸ்ரீ மாதாஜி ஜுவல்லர்ஸ் படவேடு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 1929 அந்த காலத்தில் பழைய காலத்தில் செய்யப்பட்ட ஒரு மணி தான் இதுவும். இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம பாருங்கள், நம்மளால் இவ்வளோ பெரிய ஒரு லிங்கம் இது வரைக்கும் நானும் என் சரித்திரத்தில் நான் பிறந்ததுலேருந்து இந்த மாதிரி இவ்வளோ சைஸில் ஒரு லிங்கம் நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நம்மளால் கட்டி அணைக்க கூட முடியாது. இவர் அவ்வளோ பெருசாக இருக்கார் பாருங்கள். எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள், நீங்களே தெரியும், உங்களுக்கே தெரியும். சுமார் எனக்கு மேலே ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 26 அடி இல்லை 27 அடி அந்த லென்த்தில் தான் இருப்பார் இவர். ஏன்னா ரொம்ப பெருசு, இருக்கிறதுலே ரொம்ப ஒரு மிக உயரமான சிலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே இந்த சிலை தான் சொல்ல முடியும். வேறு எந்த ஒரு சிலையுமே கிடையாதுன்ற என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம். இதனுடைய குறிப்புகள் எல்லாமே நம்ம வந்து நம்ம யூடியூப் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம எல்லாமே கொடுத்துட்றோம். இங்கே வரவங்க முக்கியமாக கால் பண்ணிவிடுவாங்க. இது எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேலே பூசாரிக்கெல்லாம் யாரும் கிடையாது. நம்மளே தான் வந்து இந்த இடத்துல வந்து மலைப்பாதை ஏறி வந்து நம்மளே சாமியை வணங்கிக்கலாம். பெரிய இவ்வளோ பெரிய ஒரு லிங்கத்தை இங்கே வந்து ஆவுடை கிடையாது, சரிங்களா? ஆவுடை இல்லை. ஆவுடை இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய ஆவுடை நம்மளால் விற்க முடியாது. இது வந்து சிவபெருமான் காட்சி கொடுக்குற ஒரு இடமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சித்தர்கள் முக்கியமாக அந்த இடத்துல என்ன சொல்லணும் அப்படின்னா, சித்தர்கள் வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து இரவு நேரங்களில் வந்து பைரவராகவும் இந்த பக்கத்தில் வந்து காட்சி கொடுக்குறத வந்து இந்த ஊர் பொதுமக்கள் சொல்கிறாங்க. இரவு நாட்களில் இரவு நேரங்களில் நம்ம இந்த இடத்துல வருவதை தவிர்க்கணும், சரிங்களா? அவங்க சித்தர்கள் இந்த பக்கம் வர்றதா சொல்கிறது ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலுமே நம்ம இரவு நேரங்களில் நம்ம அவரை பார்க்கணும், பேசணும், அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணுன்ற ஒரு டைமில் நம்ம இந்த பக்கம் வந்துட்டோம் அப்படின்னா இரவு நாட்களில் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்ம வெளியூர்லேருந்து வர்றதுனால நம்ம வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல சித்தர்கள் இருக்கிறது உண்மை அப்படின்றத அந்த ஊர் பொதுமக்கள் சொல்கிறதுக்கு முக்கியமான ஒரு உதாரணமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இருந்த போதிலுமே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். நம்ம வந்திருக்க நேரம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரியாக 2:30. சரிங்களா? நம்ம மாலை நேரத்தில் தான் வந்தோம், யாருமே கிடையாது. இருந்தாலும் நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடிட்டர் ஒருத்தர் கோகுல் அப்படின்றவர் நம்ம கூட இன்றைக்கி ஸ்கூல் போகிறத விட்டு நம்ம கூட இன்றைக்கி வந்திருக்காரு ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த கோவில் எந்த இடத்துல இருக்குதுன்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவில் போலூர்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 20 கிலோமீட்டர் கூட வராது, ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் சந்தவாசல் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஸ்டாப்பில் இறங்கிக்கோங்க. வேலூர்லேருந்து வந்தீங்கன்னா கண்ணமங்கலம் அடுத்த ஸ்டாப்பு சந்தவாசல். சந்தவாசல் போலூர்லேருந்து வந்தீங்கன்னாலும் சந்தவாசல் வந்து இறங்கிக்கலாம். வேலூர்லேருந்து வந்தீங்கனாலும் ஜஸ்ட் ஒரு 30 மினிட்ஸு, போலூர்லேருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 20 மினிட்ஸ் தான். சந்தவாசலில் இறங்கி சந்தவாசல்லேருந்து ஸ்ரீ ரேணுகாம்பாள், படவேடு ரேணுகாம்பாள் அம்மன் ஸ்ரீ ரேணுகாம்பாள் கோவில் அந்த இடத்துல ஸ்டாப்பில் இறங்கிக்கோங்க. அங்கே படவேடுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே 2 கோவில் தெரியும். ஒரு கோவில் சிவன் கோவில், இன்னொரு கோவில் பெருமாள் கோவில். பெருமாள் கோவில் அங்கே தெரியுது பாருங்க, அங்கே தெரியும். இதுதான் வந்து பெருமாள் கோவில்.
அதே மாதிரி பெருமாள் கோவில், இது சிவன் கோவில். இன்னொரு மலை பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருகர் கோவிலுமே இருக்குது. சரிங்களா? கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. பக்கம் பக்கம் தான், எல்லா பக்கம் பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மலை தான் தெரியும் உங்களுக்கு. இது வந்து நம்ம திருவண்ணாமலை பக்கம்தான், திருவண்ணாமலை பக்கம் மாவட்ட பக்கத்தில் தான் இருக்கும். இந்த பக்கம் தான் வருது. இந்த வருது பாருங்கள், சுற்றி மலை தான், வெறும் மலைப்பகுதி தான். அதனால் வந்து மக்கள் வரக்கூடிய மக்கள் யாருமே வந்து கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. இது ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது, ரொம்ப தூரம்லாம் இல்லை. கண்டிப்பாக வந்து இது எல்லாமே பாருங்கள். இதை விட்டுட்டு நம்ம வந்து வெளியில் போயிட்டு அதர் ஸ்டேட்லாம் போயிட்டு நம்ம வந்து நிறைய சிவலிங்கத்தை பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளோ தூரம் பயணங்களை தொடர்ந்து நம்ம வந்து மன ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிப்படைகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்ட்னஸ்ஸு, அது இல்லாமல் நிறைய ட்ராவல் பண்ணி போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வர ஸ்டார்ட் ஆகிடும். சில பேர்கிட்ட காசோலைகள் இருக்கலாம், அவங்களால பயணம் பண்ணி போக முடியும். என்கிட்ட காசோலையே இல்லை, அதனால் வந்து பார்த்திங்கன்னா பர்வதமலை போயிட்டுருக்கோம், சதுரகிரி மலை போயிட்டுருக்கோம், எல்லா மலையும் கொல்லிமலை, அந்த மாதிரி நிறைய சிவபெருமான் இருக்கிறது போயிட்டுருக்கோம். இவரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுயம்பாக உருவானவர், இதே இடத்துல உருவானவர். இவருக்கு பூஜை பண்ண கூட தற்சமயம் ஆள் இல்லாத ஒரு நிலைமையில் இருக்கார். பார்த்தீங்களா? வேட்டி பாருங்கள், எவ்வளோ மேலே தூக்கிக்கிட்டு இருந்த வேட்டி தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கி மாலைகள் எல்லாமே, இந்த மாலைகள்லாம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்த மாலைன்னு நினைக்கிறேன். ஒரு விளக்கேற்ற கூட ஆள் இல்லை, தெரியுதுங்களா? ஒரு சாதாரணமாக ஒரு விளக்கேற்ற கூட ஆள் இல்லை இந்த இடத்துல. உள்ள அகல் வச்சு ரெண்டு செங்கல் வச்சு வச்சுருக்காங்க. ஒரு விளக்கேற்ற கூட அவங்க ஒரு ஆள் இல்லாத ஒரு சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா அவர் வந்து இந்த இடத்துல பசியாக இருக்காருன்றது யாருக்குமே தெரியல. ரொம்ப கஷ்டம். ஒரு விளக்கு ஏற்றலாம், ஒரு ஐயாவுக்கு எதனா சாப்பாடு வச்சு படைக்கலாம். எவ்வளோ நல்லா பசியாக இருக்காருன்னு தெரியல. ஆனால் பார்க்க நல்லா பட்டை அடிச்சுட்டு எவ்வளோ பெருசு பாருங்கள். இதை எப்படி எடுத்து இந்த இடத்துல வச்சுருப்பாங்க, யார் இதை செஞ்சால், எவ்வளோ நல்லா அது இங்கே இருக்குது, ஏன் இது மக்களோட பார்வைக்கு இது தெரியல அப்படின்றது இன்ன வரைக்கும் ஊர் பொதுமக்களுக்கு தெரியல. நானுமே கீழே வந்து கேட்டிருந்தேன், இங்கே ஒரு பெரிய சிவன் கோவில் இருக்காமே, மலைக்கு மேலே ஒரு பெரிய சிவலிங்கம் இருக்காமேன்னு கேட்டதுக்கு அது அங்கே இருக்க பாருங்கப்பா, போயிட்டு வாங்கம்மான்னு தான் சொன்னாங்க. கோவில் பேர்கிட்ட சிவன் கோவில், அவ்வளோதான். இந்த கோவிலுக்குன்னு ஒரு பேர் இருந்திருக்கு, இதுக்கு மேலே கட்டிட அமைப்புலாம் இருந்திருக்கு. காலப்போக்கில் இது எப்படி வந்து இந்த இடத்துல இருந்து அழியப்பட்டது, எப்படி இந்த இடத்துல இருந்து எல்லாமே காணாமல் போச்சுன்றது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. இது இந்த இடத்துல ஒரு ஸ்டாண்டு மாதிரிலாம் வச்சுருக்காங்க. வழிபாட்டு தலத்தில் இருந்திருக்கு, காலப்போக்கில் ஏன் இதை மாற்றினாங்க அப்படின்றது தெரியல. ஆக்சுவலாக இது வழி இந்த பக்கம் தான், அப்படி தான் வரணும் போல். இந்த பக்கமும் ஒரு வழி இருக்குது, இந்த பக்கமும் ஒரு வழி இருக்குது. இந்த ஸ்டாண்டு எதுக்காக அங்கே வச்சுருக்காங்கன்றதும் நமக்கு இன்னும் வரையும் தெரியல. பாருங்கள், உங்களை பார்த்தா தெரியும், மேலே ரேடியோ செட்லாம் வச்சுருக்காங்க. வழிபாட்டு தலத்தில் இருந்த ஒரு சிவாலயம் தற்சமயம் இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் நான் வேறு யாரும் சொல்ல மாட்டேன், நம்ம மக்கள் தான் அப்படின்றதான் நான் சொல்லுவேன்.
இந்த இவரை மாதிரி இருக்கிற சிவபெருமானை வணங்கினாவே நமக்கு போதுமான சக்திகளும் போதுமான குறைகளும் தீர்த்து வைக்கிறதுக்கான வழி இவரே கொடுத்துருவார். ஏன் மக்கள் இவரை விட்டுட்டு வேறு இடத்துல போயிட்டு வராங்கன்றது இன்னும் யாருக்கும் தெரியல. பார்க்கக்கூடிய மக்கள் நீங்கள் இந்த காணொலியை எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ பெரிய ஒரு சிவபெருமான் இந்த இடத்துல இருக்கிறாருன்னா கண்டிப்பாக மக்கள் நீங்கள் வெளியில் போகவே மாட்டீங்க, கண்டிப்பாக இந்த இடத்துல வருவீங்க. ஸோ ப்ளீஸ் சொல்கிறேன், இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனல் Shivan Adiyan அப்படின்ற யூடியூப் சேனலில் நம்ம வீடியோ ஃபுல் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னா நான் இந்த கோவில் கீழே இருக்கிற ஒரு உரிமையாளர் ஒருத்தர் இருக்கார், அவருடைய கான்டாக்ட் நம்பர் தரேன். தவறாமல் இந்த கோவிலை வந்து பாருங்கள், ஒரு பூஜை பண்ணுங்கள். அடியார்கள் எல்லாம் இருப்பீங்க நிறைய பேர், வந்து கண்ட ஒரு பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வணங்கினாவே நமக்கு போதுமான அருளும் எல்லா வரல சிவபெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நான் உங்கள் Shivan Adiyan பிரசாந்த்.